இந்த ஞானம் எனக்கு ரொம்ப தூரமாக இருந்துச்சு. என்னையே குறித்து நான் ரொம்ப கசந்து வாழ்ந்தேன். நிறைய டைம் வந்து ஏன் நம்ம பிறந்தோம், எதுக்கு நம்ம பிறந்தோம். எங்கள் அம்மா வந்து நான் வயிற்றுல பிறக்கும் போதே இவன் யோபு சொன்னது மாதிரி கொன்றிருக்க கூடாதா, இந்த மாதிரி ஒரு உயிர் வந்து இவ்வளவு பாடுபட்டு இந்த உலகத்தில் வாழணும்னு என்ன இருக்குது அப்படின்னெல்லாம் ரொம்ப நினச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒன்றை உணர்ந்தேன், நம்ம வாழ்கிற வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை, எவ்வளோ மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைங்க அத்தனை பேரும் என்ன வேணாலும் வரட்டும், என்ன வேணாலும் வரட்டும், நீங்கள் மேலே உச்சம் தலையிலிருந்து நீங்கள் குறையலாம், உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் எனக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் மட்டும் என்னை விட்டு போகவே போகாது. ஒருவராலும் அதை எடுத்து போடவே முடியாது. நீங்கள் மகிழ்ச்சியாய் மட்டும் இருங்கள். நான் நம்புறேன், உங்களுக்கு வருகிற பலவீனம் ஓடி போகும். சத்துரு